Sunday இன்றைக்கி காலைல தூங்கி எழுந்தோடனே நானும் தம்பி வந்து டீ போட்டு குடிச்சிட்டு சோப் போட வேண்டியது நிறையா இருந்தது. என் ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போயிட்டாங்க. இன்றைக்கி தீபாவளி வரைக்குமே வந்துட்டு அவங்களுக்கு சண்டேயுமே வந்து ஆஃபீஸ் இருக்கும். அதனால் அவங்க ஆஃபீஸ் போயிட்டாங்க. சரி சோப் போட்டுடலாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு மாடிக்கு வந்து துணி எல்லாம் முக்கி வச்சுட்டேன். அப்புறமாட்டி மொட்டை மாடியில் வச்சுருக்க செடிக்கு எல்லாமே வந்து தண்ணி தெளித்து விட்டுட்டேன். காலைல சோப் போட வரும்போதும் ஈவினிங் வந்து துணி எடுக்க வரும்போதும் வந்துட்டு நாங்கள் வந்து செடிக்கு எல்லாமே வந்து தண்ணி தெளித்து விட்டுருவோம். காலைல தண்ணியெல்லாம் தெளித்து விட்டுட்டேன். காலைல எட்டரைக்கு தான் நான் சோப் போட வந்தேன். அப்போயே வந்து மொட்டை மாடியில் இருக்க முடியல, அந்தளவுக்கு வெயில் செம்மையாக வெயில் அடிச்சிட்டு இருந்தது. அப்புறம் நான் எல்லா துணிக்கும் சோப்பெல்லாம் போட்டு முடிச்சிட்டேன். சோப் போட்டு எல்லா துணியும் வந்து ரெண்டு வாட்டி நல்லா அலசி காய போட்டுட்டு, செட்ரு எங்கள் வீட்டில் இருக்குது, அந்த செட்டருக்குள்ளே தான் நான் காய போட்டிருந்தேன். ஏன்னா வெயில் வந்து ரொம்ப அடிக்குது, அதனால் வெளியில் காய போட வேண்டாம், உள்ளே காய போட்டாலே நல்லா காஞ்சிரும்ன்ட்டு செட்டருக்குள்ளே தான் வந்து துணி எல்லாமே காய போட்டு எல்லாத்துக்குமே வந்து கிளிப்பெல்லாம் குத்திட்டு கீழே வந்துட்டேன். நான் நேற்றே வந்து எண்ணெய் வாங்குறதுக்கு முன்னாடி எண்ணெய் கேன் எல்லாம் கழுவி வச்சுட்டு நேற்று எண்ணெய்லாம் வாங்கி வச்சுட்டேன். எண்ணெய் வைக்கிற ட்ரே ஃபுல்லாக வந்து தேய்ச்சி கழுவி வச்சுருந்தேன். நேற்று நைட்டு வந்து எடுத்து வைக்க எனக்கு வலையில, சரி காலைல எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வச்சிட்டேன். இன்றைக்கி காலையில் தான் எண்ணெய் பாட்டில் உள்ள எண்ணெயை வந்து நான் வந்து வாங்கிட்டு வர்ற எண்ணெய் கேன்லேயே வந்து யூஸ் பண்ண மாட்டேன். தனியாக ஒரு எண்ணெய் கேன் வச்சுருக்கேன். அதில் வந்து தேவைக்கப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி யூஸ் பண்ணிக்குவேன். அது மாதிரி கடலெண்ணெய் நல்லெண்ணெய் ரெண்டையுமே வந்துட்டு அந்தந்த குட்டி பாட்டில் வந்து ஊற்றி வச்சுக்கிட்டேன்.
வீட்டுக்கு வெள்ளைப்பூடு, ரசப்பூடு, குழம்பு பூடு ரெண்டுமே கொஞ்சம் தான் இருந்தது. சரி இன்றைக்கி வாங்கிடலாம் அப்படின்ட்டு நேற்றே நான் வந்து வெள்ளைப்பூடு எண்ணெய் எல்லாமே மொத்தமாக தான் வாங்கி வச்சுருந்தேன். நேற்று அதை க்ளீன் பண்ணாமல் அப்படியே வந்து விரித்து ஓப்பனில் மட்டும் வச்சுருந்தேன். சரி இன்றைக்கி வந்து அதெல்லாம் தோலை லைட்டாக நல்லா இது பண்ணிவிட்டு அந்த வெள்ளைப்பூடு வந்து மொத்தமாக இருக்கும்ல, அதை ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுடலாம் அப்படின்ட்டு காலைல வந்துட்டு அதை தொலியெல்லாம் ஒரு இடத்துல போட்டுட்டு அப்புறம் வெள்ளைப்பூடெல்லாம் ஒன்று ஒன்றா உரித்து போட்டுட்டு இருந்தேன். ஏன்னா நம்ம இப்படி போட்டோம் அப்படின்னா எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், நம்ம தேவைக்கப்ப எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அது மாதிரி சீக்கிரம் வந்து பாலாகவும் போகாது. மொத்தமாக இருந்தால் சீக்கிரம் பாலாக போயிடும். நான் அதனால எப்பயுமே வந்துட்டு ஒன்று ஒன்றா பிச்சு போட்டு வச்சுருவேன், அது எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறம் காலை சாப்பாடுக்கு எனக்கும் தம்பிக்கும் வந்து பக்கத்தில் கடையில் இட்லி தான் வாங்கியிருந்தோம். ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டோம். மணி பத்து மணிக்கு மேலே ஆச்சு. இன்றைக்கி சாப்பாடு சீக்கிரமே ரெடி பண்ண போகிறேன். ஏன்னா மதியம் வந்து நான் என் ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ் போயிட்டு வந்ததுக்கப்புறமாட்டி இன்றைக்கி வந்து கடைக்கு போக போகிறோம். அதனால் ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு தான் கடைக்கு போக போகிறோம். அதனால் மதியத்துக்கும் நைட்டுக்கும் வந்து சேர்த்து சமைச்சிடலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி மதியத்துக்கும் சே நைட்டுக்கும் வந்து சேர்த்து சாதம்லாம் வச்சுட்டேன். அப்புறமாட்டி ரசம் வச்சிடலாம் அப்படின்ட்டு ரசத்துக்கு வந்து புளியை வந்து நனைய போட்டுட்டு சாப்பாடு கொதிச்சிருச்சு. அதை சிம்மில் வச்சுட்டு இன்றைக்கி எங்கள் அம்மா வந்து சிக்கன் எடுத்து கொடுத்துருந்தாங்க. சிக்கன் எடுத்து சமைப்போம் அப்படின்ட்டு சிக்கன் எடுத்து கொடுத்துருந்தாங்க. அதனால் நான் தான் வந்து குழம்பு மாதிரி வைக்க போகிறேன். அதுக்கு வந்து வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இன்றைக்கி சிக்கன் குழம்பு வந்து ஒன் பாட் ரெசிபி தான் செய்ய போகிறேன். எதுவுமே அரைச்சி ஊற்றலை. ஒரு குக்கரில் கொஞ்சம் கான் எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் போட்டு தக்காளியும் சேர்த்துக்கோங்க. ரெண்டுமே வந்து லைட்டாக வதங்கினா போதும். லைட்டாக வதங்கினதுக்கப்புறமாட்டி இதில் வந்து கொஞ்சம் கான் மஞ்சள் பொடி, வத்தப்பொடி, மல்லிப்பொடி, கறி மசால் பொடி இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. உங்களோட சிக்கன் குழம்பு பொடி இருந்தால் அது மட்டும் போட்டுக்கோங்க, இந்த பொடி போட வேண்டாம். என்னோட சிக்கன் குழம்பு பொடி இல்லை, அதனால் நான் எல்லா பொடியிலையும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருக்கேன். அப்புறமாட்டி சிக்கனை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் அதில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி போட்டு விசில் போட்டு ஒரு மூணு விசில் வந்ததுக்கப்புறமாட்டி நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. விசில்லாம் போனதுக்கப்புறமாட்டி அதை ஓப்பன் பண்ணி கிண்டி விட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். உங்களுக்கு தண்ணி கூடிருச்சு அப்படின்னா லைட்டாக வற்ற விட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் கடைசியாக வந்துட்டு கொஞ்சம் கான் வந்து பெப்பர் பொடி, சீரகப்பொடி, அப்புறமாட்டி கடைசியாக கொத்தமல்லி இலை இதெல்லாம் போட்டு நீங்கள் இறக்கிடலாம். நான் வந்து லைட்டாக தண்ணி கூடுனனால கொஞ்சம் வத்துற அளவுக்கு கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சுருந்தேன். கடைசியாக கொத்தமல்லி எல்லாம் தூவிட்டு நான் வந்து குழம்பு வந்து இறக்கி வச்சிட்டேன்.
லாஸ்ட்டாக வந்து தம்பிக்கு வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்னா ரொம்ப பிடிக்கும். ஆல்ரெடி கொஞ்சம் கான் சிக்கன் வந்து நான் தனியாக எடுத்து வச்சுருந்தேன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் கான் ஒரு ஸ்பூன் தயிர், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டுட்டு நான் கடையில் வாங்கினது தான் போட்டிருக்கேன். கழுவி வச்சுருக்க சிக் சிக்கனு, அப்புறமாட்டி தேவையான அளவுக்கு உப்பு, இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு மணி நேரம் ஊற விட்டுருங்க. நல்லா ஊறினதுக்கப்புறமாட்டி ஒரு மணி நேரம் கழித்து அந்த சிக்கன்லேயே வந்துட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் கான் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் வச்சு இந்த சிக்கன் வந்து ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சிடுங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமாட்டி கலர்லாம் மாறினதுக்கப்புறமாட்டி நீங்கள் எடுத்துக்கலாம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சூப்பராக வந்தது. அவ்வளோதான், சண்டே மெனு முடிஞ்சிச்சு.